அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வெள்ள நிவாரண டோக்கன் பெற முடியாதவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுமா? அதுபோல் நிவாரணத் தொகை தொடர்பான சந்தேகங்களை தீர்க்க உதவி எண்கள் என்ன? இது குறித்த ஒரு வீடியோ தொகுப்பு தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. சென்னை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு டோக்கன் பெற முடியாத நபர்கள் நிவாரணம் பெற முடியுமா என்ற கேள்விக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதிலளித்துள்ளார். டிசம்பர் முதல் வாரத்தில் வீசிய மிக்ஜாம் புயல் மழை காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் 6000 நிவாரண உதவித்தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிவாரணத் தொகை ரொக்கமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக டோக்கன்கள் விநியோகிக்கும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுவிட்டன. இந்த நிலையில் சென்னை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு டோக்கன் பெறாத நபர்களுக்கு மழை வெள்ள நிவாரணம் வழங்கப்படுமா என தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அமைச்சர், டோக்கன் பெற முடியாத நபர்களுக்கும் ஒரு வாரத்தில் ரூபாய் 6000 நிவாரணம் வழங்கப்படும். டோக்கன் பெற முடியாதவர்களுக்கு உதவ ரேஷன் கடை அருகில் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த உதவி மையங்களில் விண்ணப்பம் அளித்தால் ஒரு வாரத்தில் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என அமைச்சர் பதிலளித்துள்ளார். முன்னதாக நேற்று வேளச்சேரியில் ரூபாய் 6000 நிவாரணத் தொகை வழங்கும் நிகழ்வை முதல்வர் தொடங்கி வைத்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத் தொகையை பெற டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த டோக்கன்களில் கொடுக்கப்பட்ட தேதிகளில் நியாய விலைக் கடையில் வெள்ள நிவாரணம் பெற முடியும். மேலும் குடும்ப அட்டை இல்லாதவர்கள், டோக்கன் கிடைக்காதவர்கள் நியாய விலைக் கடைகளில் உரிய படிவத்தை பெற்று பூர்த்தி செய்து வழங்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிவாரணத் தொகை தொடர்பான சந்தேகங்களை தீர்க்க உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் 1100, அதேபோல 044285 92828. இந்த எண்களை மக்கள் அழைத்து சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம்.